தமிழ் முழக்கப் பேரவையின் நூற்றி எழுபத்து ரெண்டாவது நிகழ்ச்சி பாளையங்கோட்டை சைவ சபையில் நடைபெற்றது. ஆறுமுக நாவலர் நூற்றி நாற்பத்தி மூணாவது பிறந்த தினம், திருவாசகமும் ஜி.யு. போப்பும், புலவர் கந்தகுமாரின் நூல் அறிமுக உரை என முப்பெரும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஆறுமுக நாவலர் பற்றி தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தின் தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் பேராசிரியர் சங்கரலிங்கம் புகழுரை ஆற்றினார். திருவாசகமும் ஜி.யு. போப்பும் மருத்துவர் ஐயப்பன் மகாலிங்கம் புகழுரை ஆற்றினார். புலவர் கந்தகுமாரின் நலம் தரும் கோயில்கள் நூலை பற்றி எழுத்தாளர் முத்தாலங்குறிச்சி காமராசு அறிமுக உரை ஆற்றினார். இந்நிகழ்ச்சியில் தமிழ் முழக்கப் பேரவையின் அமைப்பாளர் தேசிய நல்லாசிரியர் முனைவர் செல்லப்பா தலைமை வகிக்க தமிழ் முழக்கப் பேரவையின் செயலாளர் நசீர், பொறியாளர் பாப்பையா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பேரவையின் இணைச் செயலாளர் ரவிச்சந்திரன் வரவேற்புரை ஆற்றினார். இந்நிகழ்ச்சியில் காசுப்பிள்ளையின் பேரன் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை, சைவ சபை துணைத் தலைவர் சைவநெறி காந்தி, கண்ணன், திருவாசக இசைத்தென்றல் முத்தையா பிள்ளை, அகவை முதிர்ந்த தமிழ் அறிஞர்கள் நலச்சங்கத்தின் மாநில தலைவர் கவிஞர் சுப்பையா, மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் சுதாகர், கவிஞர் சிற்பி பாமா, பேராசிரியர் மகாலட்சுமி, சாய் குரூப் பகவதி, முன்னாள் ஆட்சியர் செல்லப்பா, முன்னாள் துணை ஆட்சியர் தியாகராஜன், ஐஓபி கந்தசாமி பிள்ளை, டாக்டர் செல்லப்பா, சித்த மருத்துவக் கல்லூரி இருளப்பன், கோபாலகிருஷ்ணன், பொறியாளர் செந்தில்ராஜ், நல்நூலகர் முத்துகிருஷ்ணன், சாந்திநகர் காவலர் குடியிருப்பு நலச்சங்கத்தின் தலைவர் சண்முகசுந்தரம், ரயில்வே நாகமணி, முன்னாள் தலைமை ஆசிரியர் தங்கையா, தீயணைப்புத்துறை கணபதி, பலராமன் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.